வணக்கம். முதலில் உங்களிடம் நான் சற்று பேச விரும்புகிறேன். நான் வந்து வி சிவா, தஞ்சை வி சிவா. இது வரைக்கும் ஒரு நூற்றி இருபது கதைகளுக்கு மேலே சிறுகதைகள் பிரபல இதழ்களில் வந்து பிரசுரமாக இருக்குது. இது தவிர அமேசான் கிண்டிலு நாவல் இருக்குது. ஸோ மேலும் பிரதிலிபி, பாக்கெட் நாவல் போன்றவற்றில் நிறையா ஆன்லைன் தொடர்கதைகள் எழுதிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு சிறுகதை தொகுப்பும் இரண்டு ஹைக்கூ கவிதை தொகுப்புகளும் வெளியிட்டிருக்கேன். முதல் முறையாக பிரபல இதழ்களில் வந்த என்னுடைய சிறுகதைகளை நான் உங்களுக்காக இதில் பரிமாறிக்கிறதுக்காக விரும்புகிறேன். அதற்காக தஞ்சை வி சிவாவின் கதைகள் சிறுகதைகள் என்ற தலைப்பில் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கும் உங்கள் வி சிவா. முதல்ல இன்றைக்கி முதல் முறையாக விரதங்கள் அப்படிங்கிற ஒரு சிறுகதையை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இதோ சிறுகதை விரதங்கள், எழுதியவர் வி சிவா. புதுசாக வாங்கின பட்டுப்புடவை கட்டிய கஸ்தூரி அந்த சேலையை மீண்டும் மீண்டும் சரி செய்து கொண்டிருந்தாள். அப்போது, அம்மா தாயே பசிக்குதம்மா, சோறு போடுங்கம்மா, வாசல் முன் நின்று கொண்டிருந்த பிச்சைக்காரன் ஒருவன் குரல் கொடுத்தான். இப்போ வேலையாக இருக்கேன், போயிட்டு அப்புறமா வா என பதில் கொடுத்த கஸ்தூரியின் நாலாவது முறையாக பட்டுப்புடவை அவிழ்த்து கட்டி கொண்டிருந்தாள். அப்போதும் கூட அவள் முகத்தில் திருப்தி இல்லை. அடுத்த மாதத்திற்குள் சிந்தாமணி கலரில் ஒரு பட்டுப்புடவை வாங்கிவிட வேண்டும் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டார். இந்த நேரத்தில் பிச்சைக்காரன் முணுமுணுத்து கொண்டே அங்கிருந்து சென்றான். முன்புற கூடத்தில் படுத்திருந்த கஸ்தூரியின் மாமியார் காதுகளுக்கு பிச்சைக்காரனின் முணுமுணுப்பு கேட்கத்தான் செய்தது. அவள் தனக்குள் சிரித்து கொண்டாள். ஒரு வழியாக பட்டுப்புடவை கட்டிக்கொண்டு கிணற்று பக்கம் போனாள் கஸ்தூரி. அங்கு கோபால் மிகவும் உற்சாகமாக அவனுடைய பேண்ட் சட்டைகளை துவைத்து கொண்டிருந்தான். அவள் வந்து நின்றதை கூட அவன் கவனிக்கவில்லை. அவன் அவசரம் அவனுக்கு. துணிகளை துவைத்து போட்டுவிட்டு பத்து மணிக்கு ஆபீஸில் இல்லை என்றால் மேனேஜரின் அர்ச்சனை ரொம்பவும் மோசமாக இருக்கும். காது கொடுத்து கேட்க முடியாது. என்னங்க, நான் கோயிலுக்கு கிளம்புறேன், முடிஞ்சா சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு போங்க என்று சொல்லிவிட்டு பதிலுக்கு கூட காத்திராமல் கூடத்திற்கு வந்தாள் கஸ்தூரி. வெள்ளிக்கிழமை என்றால் இப்படித்தான் அலங்காரம் செய்து கொண்டு கோயிலுக்கு கிளம்பி விடுவாள் கஸ்தூரி. அன்று காலை டிஃபன் அம்பேல், கூடவே அம்மாவும் பட்டினி. அர்ச்சனை கூடையை கையில் எடுத்துக்கொண்டு எதிர்விட்டு எதிர்விட்டு சும கோமதி இடுப்பில் குழந்தையுடன் வந்தாள். என்ன கேட்க வருகிறாளோ என்று கஸ்தூரி நினைப்பதற்குள் கோமதியே அவசரமாக முந்திக் கொண்டாள். அக்கா, கொஞ்சம் சர்க்கரை இருந்தால் கொடுங்கக்கா, குழந்தை பசியில் அழுது பாலை காய்ச்சி வச்சுட்டு வந்திருக்கேன் என்று தயங்கியபடி கேட்டாள் கோமதி. ஐயையோ, வீட்டில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை கூட கிடையாது கோமதி. ஏற்கனவே மாமியாருக்கு சர்க்கரை வியாதி, எங்கள் வீட்டுக்காரருக்கு சர்க்கரை வியாதி வந்துடக்கூடாதுன்னு அவருக்கு நான் சர்க்கரையை கண்ணிலேயே காட்டுறதில்லை. எனக்கு ஒரு ஆள் தானே, காலையில் தான் தீர்ந்து போச்சு என கூசாமல் ஒரு பொய்யை சொன்னாள் கஸ்தூரி. பாவமாய் நின்றாள் கோமதி. சரி, நான் வர்றேன் என்று சொல்லிவிட்டு பதிலுக்கு கூட காத்திராமல் வெளியேறினாள் கஸ்தூரி. அவள் சென்ற கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அவள் சென்ற கொஞ்ச நேரத்துக்கு பிறகு கோபால் பயங்கர பசியுடன் சமையல் அறையில் பாத்திரங்களை உருட்டி கொண்டிருந்தான். எதுவும் இல்லை. அவசர அவசரமாக புறப்பட்டு சைக்கிளை தள்ளி கொண்டு வாசலுக்கு வந்தபோது அம்மாவின் நினைவு அப்போதுதான் வந்தது. பசியில் இருப்பார்கள், என்ன செய்வது என்று சங்கடப்பட்டான் கோபால். எனினும் அதை கவனித்தால் பின்னர் மேனேஜரிடம் திட்டு வாங்க வேண்டுமே என்று அவசரமாக அங்கிருந்து புறப்பட்டு அலுவலகம் போனான் கோபால். கஸ்தூரியின் மாமியாருக்கு பசி வயிற்றை கிள்ளத் தொடங்கியது. எழுந்து சுவரில் சாய்ந்தபடி உட்கார்ந்து கொண்டு வாசலையே பார்த்து கொண்டிருந்தாள். கஸ்தூரி எப்போ வருவாள் என்று பஸ்ஸை விட்டு இறங்கினாள். ஒரு கந்தல் துணியுடன் இடுப்பில் ஆண் குழந்தை வைத்து கொண்டு ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். அவளும், அம்மா தாயே, சாப்பிட்டு ரெண்டு நாளாகுதம்மா, குழந்தை பசியில் அழுதுமா, ரெண்டே ரெண்டு இட்லிக்கு மட்டும் காசு கொடுத்துட்டு போங்கம்மா என மறித்து கொண்டு கெஞ்சினாள். போ போ சனியன்களா, ஒரே நாத்தம், எங்கே போனாலும் இதுங்களோட தொந்தரவு தாங்க முடியல என்று திட்டிவிட்டு அவசரமாக நடந்தாள் கஸ்தூரி. நேரமாகிவிட்டதே, ராகுகால பூஜைனா சரியான நேரத்தில் அங்கே இருக்கணும், பூஜை முடிகிற நேரத்திற்கா போகிறது, எப்படி பார்த்தாலும் அந்த நேரம் ஆயிடுது, வழியிலே இதுங்க தொந்தரவு வேற என்று முணுமுணுத்தபடி நடையை துரிதப்படுத்தினாள் கஸ்தூரி. குறுகலான அந்த சந்துக்குள் நுழைந்து வளைந்து நெளிந்து சாக்கடையை தாண்டி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்தது கோயிலின் முன்னால் வந்து சேர்ந்தபோது அங்கேயும் பிச்சைக்காரர்கள் அம்மா அம்மா என்று கெஞ்சிக்கொண்டே பின்னால் ஒரு குழந்தை ஓடி வந்தது. அவளுக்கு அவமானமாக போய்விட்டது. சனியனே, எதுக்கு அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு பின்னால் ஓடி வர, நானா உன்னை பெற்று போட்டேன் என்று திட்டிவிட்டு கோவிலுக்குள் நுழைந்தாள் கஸ்தூரி. அந்த குழந்தை அவளையே பார்த்து கொண்டு பாவமாக நின்றிருந்தது. வாங்கக்கா வாங்க, உங்களுக்காக தான் எல்லோரும் காத்துக்கிட்டு இருக்கோம், இப்போது உங்களுக்காக தான் நாங்கள் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் என்று அவர்கள் திரும்ப திரும்ப சொன்னது அவளுக்கு ரொம்பவே பிடித்திருந்தது. நேரம் ஆயிடுச்சு என்று ஒரு ஒப்புக்கு சொல்லிவிட்டு சாமி முன்னால் போய் உட்கார்ந்து கொண்டாள் கஸ்தூரி. சுமார் இருபது பெண்கள் இருப்பார்கள். வண்ண வண்ண உடையில் வந்திருந்த பெண்களில் பாதி பேர் நடந்தே வந்திருந்தார்கள். எப்படியாவது உடம்பு இளைக்காதா என்கிற ஆதங்கத்தில் அவசரமாக பஜனை தொடங்கியது. பாதி பேர் ஏதோ நினைப்பில் வாயை மட்டும் அசைத்து கொண்டு உட்கார்ந்திருந்தனர். சிலர் பக்தியோடு பாடிக்கொண்டிருந்தனர். எப்போது முடியும் பூஜை என்று ஏக்கத்தில் கோயிலுக்கு வெளியே பிச்சைக்காரர்கள் கூட்டம். ஒரு வழியாக தீபாராதனை காட்டப்பட்டது. ஆளாளுக்கு ஒரு இலையை எடுத்துக்கொண்டு வரிசையில் உட்கார்ந்து கொண்டனர். சுண்டல், புளியோதரை, பொங்கல், தயிர் சாதம் என பிரசாதம் அந்த பெண்களுக்கு பரிமாறப்பட்டது. அட எதுக்கம்மா முட்டி மோதிக்கிறீங்க, அன்னதானம் முடிஞ்சு மிச்சம் மீதி இருக்கும் போடுறோம் என்று பிச்சைக்காரர்களிடம் தாராளமாக பேசிவிட்டு தானும் ஒரு இலையை போட்டுக்கொண்டு வரிசையில் உட்கார்ந்தாள் சற்று அதிகமாகவே பெருத்திருந்த பெண்மணி. கஸ்தூரி மட்டும் இன்னும் கூட சாமியிடம் மனமுருகி வேண்டிக் கொண்டிருந்தாள். அம்மா தாயே அகிலாண்டேஸ்வரி, கல்யாணமாகி அஞ்சு வருஷமாகுது, ஒரு குழந்தை பிறக்கலை. நானும் வேண்டாத சாமி இல்லை, போகாத குளம் இல்லை, குளிக்காத குளம் இல்லை, பார்க்காத ஜோசியர் இல்லை. விரதம் இருந்து பதிமூணு வாரம் அன்னதானம் பண்ணினா என்னுடைய கோரி கோரிக்கையை நீ நிறைவேற்றுவேர்னு ஒரு ஜா ஜாதகர் சொன்னார். அதனால தான் ஜோசியர் சொன்னார், அதனால தான் என்று வேண்டிக் கொண்டிருந்தாள். அக்கா, பிரசாதம் தீர்ந்து போச்சு, உங்களுக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன், வீட்டுக்கு போகிறப்ப மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க அக்கா. விசாலாட்சியின் குரல் கேட்டு கண் விழித்தாள் கஸ்தூரி. கோவிலுக்கு வெளியே இன்னும் கூட அந்த கூட்டம் பசியோடு நின்று கொண்டிருந்தது. அந்த அனாந்த அனாத குழந்தையும் கூடத்தான். நன்றி.